கடலூர் அருகே உள்ள எம்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் நகராஜ் மகன் அப்புராஜ். அதே கிராமத்தைச் சேர்ந்த பாலகுரு மகன் சரண்ராஜ். இருவரும் நண்பர்கள். கடந்த மாதம் இருவரும் மாயமானார்கள். இதுகுறித்து திருப்பப்புலியூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வந்தனர். விசாரணையில் கடந்த மாதம் 22ஆம் தேதி அப்புராஜ், சரண்ராஜ் மற்றும் அதே கிராமத்தைச் சேர்ந்த குவாரி லாரி ஓட்டுநர் முருகன் பால் ராஜ் மற்றும் அவரது நண்பர்கள் நெய்வேலி ஊமங்கலம் அருகே உள்ள NLC சுரங்க மண்மேடு பகுதியில் மது அருந்த சென்றனர். போதை ஏறியதும் அப்புராஜ் பால் ராஜின் சகோதரியை பற்றி கிண்டல் செய்து தரக்குறைவாக கூறியுள்ளார். அதில் ஆத்திரமடைந்த பால்ராஜ் அப்புராஜை ஆபாசமாக திட்டி இரும்பு ராடால் பலமாக தாக்கியுள்ளார். இதை தடுக்க முயன்ற சரண் ராஜையும் பலமாக தாக்கியுள்ளார். இதில் 2 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதையடுத்து இருவரின் உடல்களையும் பால்ராஜ் மற்றும் அவரது கூட்டாளிகள் சேர்ந்து அதே பகுதியில் இந்த மண்மேட்டில் இருந்த குழியில் போட்டு புதைத்துள்ளனர். இது வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக அப்பகுதியில் ஒரு லோடு லாரி மண்ணை கொண்டு வந்து கொட்டியுள்ளனர். போலீசார் பால் ராஜை நேற்று கைது செய்தனர். தொடர்ந்து விருத்தாசலம் வட்டாட்சியர் முன்னிலையில் உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு பின்னர் இளைஞர்களின் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இச்சம்பவத்தில் பால் ராஜுக்கு கொலைக்கு உதவியவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.